ஃபியோனா வேர்ல்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் வந்து விவசாயத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நான் இப்போ வந்து என்ன சொல்ல போறேன்னா, இந்த வாழை வந்து செந்துளம் வாழை, இந்த கொலையை வெட்டிட்டான். இப்போ கொலையை வெட்டின அப்புறம் இப்போ ஒரு இது வந்து தாய் கண்ணு, இது வந்து ரெண்டாவது கண்ணு. இப்போ நம்ம என்ன விடணும்னா ரெண்டாவது கண்ணை தான் விடணும். இப்போ நான் இந்த இடத்துல எல்லாமே வந்து ரெண்டாவது கண்ணு தான் நான் விட்டுருக்கேன். இப்போ ரெண்டாவது கண்ணு தான் விட்டுருக்கேன். இன்னும் என்ன பண்ணுவேன்னா இந்த கண்ணை வந்து இதே மாதிரி என்ன பாருங்க, இதே மாதிரி இதே மாதிரி தோண்டி இதே மாதிரி தோண்டி கரெக்டாக வைப்பேன். வச்சுட்டு வச்சுட்டு கம்பி வச்சு குத்தி குத்தி இலக்குவேன். குத்தி இலக்கிட்டு இந்த கண்ணை பிடுங்கி அந் அங்கே பேக்கில் வந்து பறக்க வந்து வாழை நடுவேன். நட்டுட்டு இன்னும் என்ன பண்ணுவேன்னா இதுக்கு மட்டும் விடுவேன். விடாம இந்த வாழை கிளியராக வரும். வாழையை வந்து இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இன்னி உங்களுக்கு கிளை அடுத்த இது வந்து இதுக்கு என்ன பண்ண போகிறேன், என்ன இது பண்ண போகிறேன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விவசாய எல்லாரும் முக்கியத்துவம் கொடுங்க. ஓகே.